Welcome to Jeevakarunya Jothi channel. இந்த வீடியோவில் வெங்காய பக்கோடா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வெங்காய பக்கோடாவுக்கு வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகா.
கடலை மாவு எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம கடலை மாவு எடுத்துக்கிட்டோம். உங்களுக்கு தேவையான இது போட்டுக்கோங்க. பக்கோடா போட நாங்கள் தேவையான உப்பு நாங்கள் போட்டுக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி நாங்கள் போடுங்க தண்ணி ஊற்றி. எங்களுக்கு குண்டா தான் இருந்தது, அதனால நாங்கள் இதெல்லாம் ஊற்றுவோம். நீங்கள் தலைமை இருந்தால் போட்டுக்கோங்க. அளந்து
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி.
நல்லா பிசைஞ்சு போடுங்க.
நம்ம பாரம்பரிய அடுப்பில் செய்ய போகிறோம்.
நம்ம கடாயில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இந்த பதத்துக்கு கடல மாவை கரைச்சாச்சு. இப்போ வெங்காயத்தை நொறுக்கி சேர்த்துக்கலாம்.
தம்பி நானாக பேசி போடணும்.
இல்லை இல்லை எண்ணெய் நல்லாவே வெங்காயமெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். கட் பண்ணிடலாம் வீடியோவில். நெக்ஸ்ட்டு புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். இங்கே பாருங்க எவ்வளோ பர்ஃபெக்டாக அப்படியே டிசைனிங் ஒர்க்காக அழகாக வந்திருக்கு பாருங்க.
நல்லா பிசைஞ்சு பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா கொதிக்குது. நம்ம இப்போ பதத்தில் போட்டால் தான் நல்லா பொறு பொறுன்னு மொறு மொறுன்னு வரும். ஐயோ, இம்மா கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும்ல?
ஐ அப்படியே ம் அப்படியே போடு, அப்படியே தான் போடு.
ஆ ஓகேடா. இதில் மசாலாலாம் வந்து சூப்பராக இருக்கும். மிளகாத்தூள்
பட்டு பட்டுன்னு இருக்கு. ஏய் பாப்பா, தம்பி
அங்கே அங்கே பிடிச்சி விடு.
ஏய் அது குட்டி போட்டுருக்காடுக்குதே, ஏதோ கோழி குட்டி போட்டிருக்காது இருக்குதே.
அங்கிள் ஆஃப் பண்ணுறேன். அங்கிள் ஆஃப் பண்ணிடுறேன்.
இந்த பாருங்க நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த பாரு வெந்துருச்சு, நான் காட்டுறேன் பாருங்க எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்னு பாருங்க.
ஏய், ஏன்டா இப்படி இருக்க?
கடைசி பக்கோடா ரெடி ஆயிடுச்சு.
ஐ, இதோ கொஞ்சம் மாவு
நம்ம
எல்லாரும் எப்படி இருக்கு?
நம்ம பக்கோடா சூப்பரா இருக்கு.
குளிர் நேரத்துல அருமையான இது, சூடான குளிர் நேரத்துல.
அடமழை காலத்துல இவ்வளவு சுட சுட சாப்பிடுறது சூப்பரா இருக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க.
பாய்.